என்னை தேடி வந்தாரே, என்னை தெரிந்து கொண்டாரே, அவர் எப்பொழுதும் அவர் என்றென்றும் என் உள்ளத்தில் இருப்பவரே. நம் உள்ளத்தில் இருக்கிற அந்த தேவன் இந்த மாதத்திலே அவர் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிறார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுங்கள். படிக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்கிறார் ஏசாயா 41:10. இந்த அற்புதமான இந்த நேரத்திலே அவர் உங்களோடு உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் அவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் அவர் கூடவே இருந்து அவர் உங்களுக்கு வாக்கு எப்படி கொடுக்கிறார் பாருங்க. நீ பயப்படாதே. நீ எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும், எந்த ஒரு சூழ்நிலையிலே சந்திக்க அந்த நேரத்திலே போனாலும் நீ பயப்படாதே. சொல்ல, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஏன் கவலைப்படுத? இந்த அண்டாசரை படைத்தவரை, இந்த மனிதனை படைத்தவன் நான் தான். ஏன் மற்றவனை பார்த்து நீ பயப்படணும்? பயப்படாத. எல்லாம் அந்த அண்டசரை படைத்தவன் நான் உனக்குள்ளே இருக்கிறேன். அல்லேலூயா. எப்படி பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இதே அவர் ஒரு மனிதன் சொல்லும் பொழுதே, சில மனிதன் சொல்லுவாங்க, நான் இருக்கப்பா நீ போ அப்படிம்பாங்க. சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள்லாம் பார்த்து தகப்பன்னு சொல்லும்போது, நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுத, பிந்தாதப்பா அப்படிம்பாங்க. நான் எல்லா காரியத்தையும் இரு, எல்லாத்தையும் செயல்படு, நல்லா படி, வாங்க உட்காரு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு உற்சாகம் கொடுக்க பாருங்க. அந்த மாதிரி தேவனே சொல்லுகிறார், பயப்படாத, நான் உன்னுடனே கூட இருக்கு, திகையாதே. திகையாதுங்கும்போது ஒரு சில நேரத்தில் பயம்லாம் இருந்த திகை, ஒரு ஆளை முதல்ல போகும்போது உங்களுக்கு பயம் இருக்காது. ஆனால் அந்த ஆளை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு இதாயிரும், என்ன செய்ய என்ன பேச அப்படின்னு. முதல்ல இந்தாச போயிருவீங்க, ரெண்டாவது போகுது அதையும் பார்த்து அந்த ஆளை பார்த்த உடனே நீ என்ன திகையாதே, நான் உன் தேவன். அந்த நேரத்தில் தான் நீங்கள் நினைக்கணும், அந்த தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு உதவிகளை செய்வேன், உனக்கு ஒத்தாசையாகவும் இருப்பேன். என் நீதியின் வலகரத்தினால் உன்னை தாங்குவேன். அப்படி சொல்ல, என் கரத்தினால் நான் செய்கிற அந்த நீதி, நான் செய்கிற அந்த அன்பு, நான் செய்கிற அந்த எல்லாத்தையுமே அந்த கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தை தேவன் வாயிலிருந்து நாவிலிருந்து வருகிறது பாருங்க. இப்படிப்பட்ட அந்த தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இந்த பாக்கியம் நீங்கள் எத்தனை பேர் பெற்றீங்க? வெளியே போகும்போது கர்த்தர் எனக்கு கூட இருக்கிறார். அவர் சொல்லார், என்னை நீ பயப்படாதப்பா, இந்த காரியத்தை கண்டிப்பாக நீ அந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும், எல்லாரும் வியக்க வண்ணமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் வாயடைச்சு போயிடுவாங்க. இவ்வளவு இருக்கா கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறப்ப உனக்கு எவ்வளோ பயன் கிடைக்கிறது, எவ்வளோ ஒரு பாக்கியம் இருக்குது, எவ்வளோ ஒரு அற்புதம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வியப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த தேவன் உங்களுக்கு ஒரு வியப்பை கொடுப்பார். நீங்கள் சர்ப்ரைஸாக துள்ளி குதிச்சு எந்திரிச்சு நிற்பீங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல நீங்கள் நிற்கும் பொழுது என் தேவன் உண்மையிலே என் ரட்சகர் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் நடத்துகிறார். அந்த ஒரு மெய் உணர்வை உங்களுக்கு கொடுப்பார். இந்த மாதத்தில் நீங்கள் எந்த காரியத்திலும் போனாலும் அந்த வெற்றி அடைஞ்ச அந்த நிமிஷத்துலேயே நீங்கள் அந்த இடத்துல துள்ளி குதிச்சு ஒரு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அல்லேலூயா, என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், என் தேவன் எனக்குள்ளே. அவர் சொல்கிறார், பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று அவர் எனக்கு அற்புதமான சொல்லியிருக்கிறார். நான் அதை கேட்கிறேன், அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்றார், என்னுடைய வலது கரத்தினால் உன்னை தாங்குகிறேன். அல்லேலூயா. அவர் சொல்றார், நான் உன்னை அரவணைக்கிறேன். எப்படி ஒருத்தர் ஹக் பண்ணும்போது ஒரு அன்பு எப்படி வெளிப்படுத்து பாருங்க, அந்த மாதிரி ஒரு அன்பை அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். அணைக்கிறார் பாருங்க. அணைச்சி அவர் சொல்றார், என் கூடவே இருக்கும்போது நீ என்ன கவலை, எங்கு சென்றாலும் தயவுகளை உண்டு பண்ணி காரியத்தை நிறைவாக்கி சந்தோஷத்தை உங்களுக்கு அதிகமாய் கொடுத்து செல்வங்களை அதிகமாய் கொடுத்து அவருடைய ஐஸ்வர்யத்தினால் உங்களை நிறைவாக்கி உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் எது எல்லா காரியத்தையும் அவர் நடத்துகிறார். இந்த மாதிரி தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீ பயப்படாதே என்று சொல்லுகிற தேவனும், நான் உன்னோடு கூட இருக்கிற தேவனும், திகையாதே நான் உன் தேவன் என்று சொல்லுகிற அந்த தேவன், நான் உன்னை பலப்படுத்துகிறேன், நான் உன்னை இந்த உலகத்திலே இருக்கிறவனை விட மேலாக வைக்கிறேன். நீ புறஜாதியை பார்க்கலாம், ஆனால் நீ இருக்கும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து வியப்பாங்க, எப்படி இருக்கு அந்த குடும்பம் பாருங்க, எவ்வளோ முன்னேறிட்டு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாங்க, வரும்போது எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு பாரு. அந்த தேவனை அவர்கள் அறிந்து கொள்ளும்போது அவங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னை பலப்படுத்துகிற அந்த கிறிஸ்து, அந்த சகாயம் செய்கிறவர், அவர் உங்களுக்கு உதவி செய்கிற அந்த தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவருடைய நீதியின் வலது கரத்தினால் அவர் தாங்குகிற அந்த தேவனும் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த தேவன் உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? ஒரு நாள் கவலைப்படாங்க. இந்த மாதத்தில் ஒரு கவலைப்படாங்க. இந்த தேவன் உங்களுக்குள்ளே இருந்து இவ்வளோ காரியத்தை செய்கிற உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எந்த காரியம் எடுத்தாலும், எந்த வேலை எடுத்தாலும், எந்த சூழ்நிலை எதை சந்தித்தாலும் நீங்கள் பிந்தாச போங்க. அவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களுடைய காரியத்தை எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். இந்த அற்புதமான இந்த தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.